சனி பகவான் இந்த சனி பயிற்சியில எந்தெந்த லக்னக்காரர்களுக்கெல்லாம் கொட்டி கொடுக்க போறார்?
ரிஷபம், கன்னி, தனுசு இந்த மூணு பேருமே மூணு லக்னக்காரர்களுக்கும் கண்டிப்பாக அவங்களுடைய முயற்சி அனைத்தும் ஜெயமாகும், எடுத்த காரியம் ஜெயமாகும். நம்ம ஆபீஸ்க்கு முன்னாடி இருக்கிற நாய்க்கு கூட நம்ம உணவளிக்கலாம். நாய்கள் வந்து பைரவர். பைரவர் யாருன்னா சனி பகவானுக்கு மூலவர். சனி பகவானை கும்பிடுறதுக்கும் ஒன்று தான், பைரவரை கும்பிடுறதும் ஒன்று தான்.
எந்தெந்த லக்னக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும், எந்தெந்த லக்னக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியில நிறைய பிரச்சனைகள் காத்துக்கிட்டு இருக்கு மேடம்?
பிரச்சனைகள் வந்தாலுமே நம்ம உதவி செய்யணும். யாருக்கு உதவி செய்யணும்னா இந்த மாதிரி முடியாதவங்களுக்கு.
இப்போ இந்த சனி பயிற்சியில எந்தெந்த லக்னக்காரர்களுக்கு திருமண வைபோகம் அப்படிங்கிறது நடக்கும்?
விருச்சிக லக்னக்காரர்களுக்கு, மகர லக்னக்காரர்களுக்கு, மிதுன லக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக திருமணம்.
இப்போ திருமணமான நிறைய பேர் குழந்தை அப்படிங்கிறதுக்காக பல ஆண்டுகளா காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த சனி பயிற்சியில எந்தெந்த லக்னக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும்?
சிம்ம லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக அந்த தடவை.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் மகாகுரு அனந்த வாஸ்து வகுப்பினுடைய நிறுவனர் ஏஎல்பி ஜோதிடர் திருமதி பத்மா மகாலிங்கம் அம்மா அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட இப்போ சனிப்பயிற்சி சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாத்தையும் கேட்டு ஒரு தெளிவு பெறலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சனிப்பயிற்சியில ஒவ்வொரு லக்னக்காரங்களும் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் இந்த சனி பயிற்சியில அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இருக்காங்க. சனி பகவான் இந்த சனி பயிற்சியில எந்தெந்த லக்னக்காரர்களுக்கெல்லாம் கொட்டி கொடுக்க போறார்?
தாய் தந்தை குருவிற்கு வணக்கம். இப்போ இந்த சனிப்பெயர்ச்சி பலனில் அதிர்ஷ்டம் தரும் லக்னங்கள் இல்லையா? ரிஷபம், மிதுனம், கும்பம், மகரம், சிம்மம், துலாம், இந்த ஆறு லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம், நல்ல அதிர்ஷ்டம் பொங்க போகுது. புரியுதுங்களா?
ம்.
இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ மீனத்தில் வந்த சனி பகவான் மூணாம் பார்வையாக ரிஷப லக்னத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி கன்னி லக்னத்தை ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. தனுசு லக்னத்தை பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு. இந்த பார்வைகள் அனைத்தும் அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஜெயத்தை தரும். அப்போ இதில் வந்து இவங்களுக்கு அதை விட இவங்களுக்கு மூணு பேருக்கு இன்னும் இந்த மூணு லக்னக்காரர்களுக்கு இன்னும் ஸ்பெஷலாக எல்லாமே சக்ஸஸாக நடக்கும். அப்படின்னா இந்த மூணு பேருமே, அதாவது ரிஷபம், கன்னி, தனுசு, இந்த மூணு பேருமே மூணு லக்னக்காரர்களுக்கும் கண்டிப்பாக அவங்களுடைய முயற்சி அனைத்தும் ஜெயமாகும், எடுத்த காரியம் ஜெயமாகும், தொழில் விருத்தியாகும். தொழிலை பல மடங்கு விருத்தி பண்ணுவார் தனுசுல.
ம்.
சரிங்களா? இந்த மாதிரி பார்வையே மூணு தான். மற்ற லக்னக்காரர்களுக்கெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. ஏன் தேவையில்லைன்னா அவங்கவுங்க வந்து கண்டிப்பாக வந்து அவங்கவுங்க வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரங்களுக்கு, புரியுதுங்களா?
ம், ம், ம்.
வேலைக்காரங்களை குளிர்ச்சி பண்ணுறது எப்படின்னா, நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம அவங்களுடைய தேவையை அறிந்து நம்ம குளிர்ச்சி பண்ணுனா அவர் சனி பகவான் ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டார். அந்த மாதிரி செயல்கள் செஞ்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து தொழில் நல்லா இருக்கும். புரியுதுங்களா?
ம், ம்.
ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிற லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுவும் ஜெயமாகும். காரணம் என்னென்னா உங்கள் கூடவே இருக்கிற வேலையாட்கள், எம்ப்ளாயிஸ், உங்ககிட்ட இருக்கிற எம்ப்ளாயிஸ் தான் சனி பகவான். புரியுதுங்களா?
ம், ம்.
அவரை நீங்கள் குளிர்ச்சி பண்ணுறதுனால அவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவார்.
ஒன்றும் இல்லை, நம்ம ஆஃபீஸ்க்கு முன்னாடி இருக்கிற நாய்க்கு கூட நம்ம உணவளிக்கலாம். நாய்கள் வந்து பைரவர், பைரவர் யாருன்னா சனி பகவானுக்கு மூலவர்.
ம்.
சனி பகவானை கும்பிடுறதுக்கும் ஒன்று தான், பைரவரை கும்பிடுறதும் ஒன்று தான். அவருக்கு மூலவர். அதனால அவரை குளிர்ச்சி பண்ணும்போது நம்ம தெரு நாய்கள் தான் மிக முக்கியம். தெரு நாய்கள் தான் சாப்பாடு இல்லாமல் தெருவில் திரிஞ்சிட்டு இருக்கிற பேர் தானே தெருநாய்கள். அதுகளுக்கு நீங்கள் உணவளிச்சிங்கனாலே சனி பகவான் குளிர்ச்சி அடைவார். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் லக்னக்காரர்கள் செஞ்சுட்டு நீங்கள் வந்து தொழில் செய்யும்போது, ஒரு வண்டி ஓட்டும் போது, ஒரு தொழில் செய்யும்போது, ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருக்கும்போது இந்த வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் ஆஸ்பத்திரி போகணுன்னாலும் முன்னாடி ஒரு நாய்களுக்கு ஒரு பிஸ்கெட்டோ பாலோ வாங்கி கொடுத்துட்டு, இல்லை ஊனமுற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு, இல்லை நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு அவங்க தேவையை பூர்த்தி செஞ்சுட்டு போகும்போது மற்ற லக்னக்காரர்களும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கும் இது வந்து நியாயமான வேலையை நீங்கள் செய்கிறீங்க.
ம்.
சனி பகவான் யாருன்னு கேட்டிங்கன்னா நியாயமானவர், நீதிமான், புரியுதுங்களா? ஆயுள்காரகன், தொழில்காரகன் எல்லாமே அவர் தான். அதனால் அவரை இந்த மாதிரி வகையில் நீங்கள் குளிர்ச்சி பண்ணிட்டு வரும்போது இந்த சனி பகவான் வந்து எந்த விதத்துலையும் உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார். நீங்கள் தப்பாக நினைக்கவே வேண்டாம் சனி பகவானை. ஆனால் நிறைய கிளைண்ட்டு எங்ககிட்ட வர்றவங்களாம் சனி பயிற்சிக்கு பின்னாடி எங்களுது எப்படி இருக்குதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி தான் ஜாதகத்தை கொண்டு வராங்க. அவங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு இதுதான், நம்ம நியாயமாக இருந்தால் நம்ம எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. அவர் தான் நியாயக்கா, அதாவது நீதிமான், புரியுதுங்களா?
ம்.
நியாயமாக இருக்கிறது நீதி ரெண்டு ஒன்று தான். நீதிமான், அப்புறம் தொழில்காரகன், ஆயுள்காரகன். ஆயுள் பங்கமாக இருக்குமா, எட்டில் வந்து நிற்கிறாரு சனி பகவான், எங்களுக்கு ஆயுள் பங்கமாக இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பயமாக இருந்தால் கோயிலுக்கே போக வேண்டியதில்லை. பக்கத்தில் இருக்கிற இந்த துப்புரவு பணியாளர்கள் ஊனமுற்றவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள், இல்லை பக்கத்தில் உள்ள நவக்கிரகம் கோயிலுக்கு போங்க அப்படின்னு நான் எல்லா லக்னக்காரர்களுக்கும் நான் சொல்லுவேன். நான் இந்த மாதிரி சொல்லி தான் அந்த சனி பயிற்சியில் வந்து நம்ம வந்து சமாதானம் ஆயிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து எந்த கெடுதலும் அவர் செய்ய மாட்டார்.
கண்டிப்பா. இப்போ ரிஷபம், கன்னி, தனுசு மூன்று லக்னக்காரர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வந்து இந்த சனி பெயர்ச்சியில கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எந்தெந்த லக்னக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும், எந்தெந்த லக்னக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில நிறைய பிரச்சனைகள் காத்துக்கிட்டு இருக்கு மேடம்?
பிரச்சனைகள் அதான் நான் சொல்கிற மாதிரி பிரச்சனைகளே வராது சனி பகவான் நம்ம கரெக்டாக இருந்தால். பிரச்சனைகள் வந்தாலுமே நம்ம உதவி செய்யணும். யாருக்கு உதவி செய்யணும்னா இந்த மாதிரி முடியாதவங்களுக்கு, ரொம்ப என்ன சொல்ற, ஒரு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ஒரு ஏழை பெண்கள் இருக்காங்க, ஏழை குடும்பம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு ரெண்டு குடும்பத்துக்கு நீங்கள் ஒரு மளிகை வாங்கி போட்டு பாருங்களேன், கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டுக்கு பிரச்சனை தீரும். நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மளிகை வாங்குறீங்க, அவங்களுக்கு ஒரு முந்நூறுரூவாய்க்கு மளிகை வாங்கி கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனையே வராது. எப்படி இந்த மாதிரி நான் என்னுடைய கிளைண்ட்டுக்கு நிறையா சொல்லி எவர்கிரீன் சக்ஸஸ் கொடுத்துருக்கேன். ஒன்றும் இல்லை, ஆறு இவருடைய ராசியிலிருந்து ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலும், இவருடைய ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் ரொம்ப பயந்துக்குவாங்க. ஆனால் பயப்படவே தேவையில்லை. ஏன் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அவரை திருப்திப்படுத்துங்க. திருப்திப்படுத்துகிற மாதிரி இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் என் மேலே கோவமாக இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது சமாதானம் பண்ணுற மாதிரி ஏதாவது நான் வாங்கி கொடுத்தா நீங்கள் கொஞ்சம் திருப்தி ஆவீங்களா ஆக மாட்டீங்களா?
நிச்சயமா.
அந்த கண்டிஷன் தான் சாமிகிட்ட எங்கள் தாத்தா சொல்லுவார், சனி பகவான் கிட்ட அந்த மாதிரி. அது இல்லாமல் வெட்டவெளி தெய்வத்தை, அது வெட்டவெளியில் அந்த குச்சனூரெல்லாம் வெட்டவெளி தெய்வமாக தான் இருக்கிறாரு, அந்த தெய்வத்தையும் போய் வழிபடுங்க. நீங்கள் வழிபடும் பட்சத்தில் உங்களுக்கு சனி பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டார்.
ம்.
சனி பகவான் என்பவர் வந்து நம்ம வந்து கரெக்டாக இருந்தாலே அவர் வந்து ஒன்றுமே செய்ய மாட்டார். ஒன்றும் இல்லை, என்கிட்ட வேலை பார்க்குற பொண்ணுக்கு நான் என்ன வேணும், பர்த்டேனா ஒரு துணி எடுத்து கொடுப்பேன். அவங்க வந்து துணி எடுக்க மாட்டாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேனே, அவங்க வந்து நம்ம தான் பர்த்டே கொண்டாடுறது, புரியுதுங்களா? அவங்களாம் பர்த்டே கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு பர்த்டேக்கு ஒரு துணி எடுத்து கொடுக்குற, ஒரு பத்து இருபது சாக்லேட் வாங்கி கொடுக்கணுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அவங்க வந்து நமக்கு சனி பகவான்.
நம்மகிட்ட வேலை பார்க்குறவங்க வந்து சனி பகவான்.
ம் ம்
அப்போ அவங்க சந்தோஷப்பட்டா சனி பகவானே சந்தோஷப்பட்ட மாதிரி அப்படிதான் தாத்தா சொல்லுவார். அதன்படி தான் நாங்களாம் செயல்பட்டு இருக்கிறோம். எங்ககிட்ட வர கிளைண்ட்டுகளுக்கு நாங்கள் அப்படிதான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. எந்த லக்னக்காரரும் பயப்படவே தேவையில்லை. ஆரோக்கியமாகவும் இருக்கும், தொழில் விருத்தியாகவும் இருக்கும். உங்களுக்கு எல்லா விஷயமும், அதாவது நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கணும்னா இந்த மாதிரி ஒரு ரெமடி செஞ்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் போய் ஒரு வேலை செய்யலாம்.
ம் நிச்சயமா. இப்போ எந்தெந்த லக்னக்காரர்களுக்கு நகை சேர்க்கக்கூடிய ஒரு யோகம் இதெல்லாம் அந்த சனி பயிற்சியில நடக்கும்?
மிகப்பெரிய யோகம் இருக்குது ரெண்டு மூணு லக்னக்காரர்களுக்கு. அதே தான் ரிஷபம், ரிஷப லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம், இந்த மூணு லக்னக்காரர்களுக்கும் கண்டிப்பாக ஆடை ஆபரண சேர்க்கையும் இருக்குது.
ம் தனுசு.
லேண்டு வாங்குவாங்க, வீடு வாங்குவாங்க. புரியுதுங்களா?
ம்
வீடு கட்டியிருந்தாங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு ரூம் கட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கட்டுவாங்க இந்த காலகட்டத்தில். அப்புறம் இவங்க கன்னி லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக வந்து நகை சேர்க்கையெல்லாம் இருக்குது. மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னா இந்த மூணு பேருக்கு கண்டிப்பாக இருக்குது.
ம் இப்போ இந்த சனி பயிற்சியில எந்தெந்த லக்னக்காரர்களுக்கு திருமண வைபோகம் அப்படிங்கிறது நடக்கும்?
கண்டிப்பாக நல்ல கேள்வி. ஏன்னா திருமணம் ஆகாமல் நிறைய ஆண் பெண் நிறைய பேர் இருக்காங்க. நாற்பது வயசு வரைக்குமே இருக்காங்க. இப்போ எங்ககிட்டயே நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி, எப்போ இந்த சனி பெயர்ச்சியிலாவது எங்களுக்கு திருமணம் ஆகுமா அப்படிதான் ஒரு கேள்வி. விருச்சிக லக்னக்காரர்களுக்கு, மகர லக்னக்காரர்களுக்கு, மிதுன லக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் இந்த இந்த சனி பெயர்ச்சியில் கண்டிப்பாக நடக்கும்.
ம்
ஏன் நடக்கும்னா அவருக்கு வந்து மறைமுகமாக பார்க்குறாரு, அதனால கண்டிப்பாக அவங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி தான் அவங்களுக்கு சனி பெயர்ச்சி அன்னைக்கு ஒன்றில் பக்கத்தில் உள்ள நவக்கிரக கோயிலுக்கு போய் அவங்க ரெண்டு எள் தீபம் போட்டு சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த லக்னக்காரங்களுக்கு, மூணு லக்னக்காரர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
ம் இப்போ நவகிரக கோவிலுக்கு போகலான்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க மேடம். இந்த நவகிரகத்துல குறிப்பிட்டு இந்தந்த கிரகங்களை இந்தந்த லக்னக்காரர்கள் வழிபட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா அந்த சனி பயிற்சி?
அப்படியெல்லாம் இல்லை. சனி பெயர்ச்சி அன்னைக்கு நவக்கிரகங்கள் ஒன்பது கோள்களும் ஒன்றா இருக்குதுங்க.
ம்
அதுக்கு ஒரு இது நடக்கும், பூஜை நடக்கும், ஹோமமே நடக்கும் சனி பெயர்ச்சி அன்னைக்கு. அங்கே போயிட்டு வாங்க. அது வந்து தனித்தனியாக கும்பிட்றத காட்டிலும் நீங்கள் சுற்றி கும்பிடும்போது ஒன்பது கிரகத்தையும் ஒன்பது கிரகத்தையும் ஒன்றா தானே சுற்றுறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒன்றா சுற்றும் போது ஒன்பது சுற்று சுற்றுங்க.
ம்
ஒரு சிலருக்கு நாங்கள் சொல்லுவோம், ராகுக்கு அது குள்ள கிரகங்கள் அடைபட்டிருந்தா என்ன சொல்லுவோம்னா ஏழு சுற்று இப்படியும் வளமாகவும் ரெண்டு சுற்று இடமாகவும் சுற்றுங்க, ரெண்டு எள் தீபம் போடுங்க, அதாவது நல்லெண்ணெய் தீபம் ரெண்டு தீபம் போடுங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
அந்த மாதிரி சுற்றலாம். ஒன்பது கோள்கள் ஒரே இடத்துல இருக்குது. நம்ம அந்த ஒன்பது சுற்று சுற்றும் போது ஒரே இடத்துல சுற்றும் போது அந்த ஒன்பது கோள்களுக்கு சேர்ந்துக்கு அந்த ஒன்பது சுத்தும்.
ம்
ஒரு ஒரு சிலருக்கு ராகு கேது வந்து நம்மளுக்கு வந்து ராகு கேது அச்சுக்குள்ள கிரகங்கள் அடைஞ்சிருந்தா என்ன பண்ணுவோம்னா ஏழு சுத்து நல்லா வளமாகவும் ரெண்டு சுத்து இடமாகவும் சுத்துங்கன்னு நம்ம சொல்லி கொடுப்போம். அப்படி சுற்றி அவங்க குடும் கும்பிட்டு வரும்போது அவங்களுக்கு காரியம் சக்ஸஸ் ஆகும். இது எவர்கிரீன் சக்ஸஸ் நம்ம வாடிக்கையாளருக்கு நாமளே கொடுத்துருக்குறோம்.
நிச்சயம் நிச்சயமா மேம். இப்போ திருமணமான நிறைய பேர் ஒரு குழந்தை அப்படிங்கிறதுக்காக பல ஆண்டுகளாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த சனி பயிற்சியில எந்தெந்த லக்னக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும்?
கண்டிப்பாக. இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முதல்ல சிம்ம லக்னக்காரங்க வந்து எங்ககிட்ட கேட்டாங்க. அப்போவே நான் சொன்னேன் உங்ககிட்ட, உங்களுக்கு இந்த தடவை ஏஎல்பி லக்னம் சிம்மமாக மாறப்போகுது, கண்டிப்பாக இந்த தடவை உங்களுக்கு குழந்தை உண்டாகும் அப்படின்னு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் தான் ஆகியிருக்கு, அவங்க கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. அதனால சிம்ம லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக இந்த தடவை குழந்தை பாக்கியம் உண்டாகும்.
ம்.
ஏன்னா அவர் எட்டு, புரியுதுங்களா? அந்த இடத்துல எட்டு மறைமுகமாக அங்கே நிற்கிறது, புரியுதுங்களா? எட்டுனா உங்களுக்கு திடீர் யோகம், அது குழந்தை மூலமாக கிடைக்கும். காலபுருஷனுக்கு அஞ்சுங்கிற இடம் வந்து சிம்ம லக்னம். எட்டாம் இடத்துல வந்து மீனத்துல வந்து சனி பகவான் பெயர்ச்சி ஆகும்போது அவங்களுக்கு குழந்தை மருத்துவ ரீதியாகவும் உண்டாகும், இயற்கையாகவும் உண்டாகும், கண்டிப்பாக உண்டாகும்.
ம். இப்போ எந்த லக்னத்துல பிறந்த குழந்தைகளுடைய கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த சனி பெயர்ச்சியில உண்டாகும்?
கண்டிப்பாக நல்ல கேள்வி. மேற்படிப்புக்கே போகிற மாதிரி சூழ்நிலை எதுன்னா இந்த ரிஷப லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம் கண்டிப்பாக வந்து இவங்க மேற்படிப்புக்கு போவாங்க.
ம்.
படிச்சுட்டு மேற்படிப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக இந்த லக்னக்காரங்க மேற்படிப்புக்கு கண்டிப்பாக போவாங்க.
ம்.
கண்டிப்பாக இவங்க ஏஎல்பி லக்னம் இந்த லக்னமாக இருக்கணும், இருந்தால் கண்டிப்பாக மேற்படிப்புக்கு போவாங்க.
ம். ம். படிச்சு முடிச்சவங்களுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு கனவு அப்படின்னா நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை அமையணுங்கிறது எல்லாருக்கும் கூடிய இருக்கக்கூடிய ஒரு கனவு.
வேலை
இப்போ எந்தெந்த லக்னக்காரர்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற ஒரு வேலை இந்த சனி பயிற்சியில சரியா அமையும்?
அது கரெக்டாக சொல்லணும்னா மூணு மூணு தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டம்.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து சில பரிகாரங்கள் பூஜைகள் பண்ணும்போது தான் அடுத்த லக்னக்காரர்களுக்கு. ஆனால் இந்த மூணு லக்னக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதி. நான் தான் சொல்லியிருக்கேனே, இந்த ரிஷப லக்னம், கன்னி லக்னம், தனுசு லக்னம் மூணும் வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வாங்கிட்டு வந்திருக்கு இந்த சனி பயிற்சிக்கு.
ம்.
அது இவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக வேலை கிடைக்கும்.
ம். மற்ற லக்னக்காரர்கள் இந்தந்த பரிகாரங்கள் பண்ணா அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லியிருந்தீங்களா மேடம்? அது எந்த மாதிரி பரிகாரங்கள் அப்படிங்கிறத சொல்லலாம்.
அதாவது நம்ம வந்து கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறது கிடைக்கக்கூடிய ஒரே கோயில் திருக்கொள்ளிக்காடு, அது சனீஸ்வர பகவான் கோயில்.
ம்.
அப்புறம் கொடுமுடியில் இருக்கிற சந்தோஷ சனி பகவான், புரியுதுங்களா?
ம். ம். ம்.
இந்த மாதிரி சனி பகவான் கோயிலுக்கெல்லாம் அவங்க போயிட்டு வரணும். இந்த கோ லக்னக்காரர் தான் போகணுங்கிற கிடையாது, எல்லா லக்னக்காரர்களும் இந்த ரெண்டு கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். அப்புறம் ஆதி கோயில்னு பார்த்தீங்கன்னா குச்சனூர் சனி பகவான், புரியுதுங்களா?
ம். ம்.
இந்த குச்சனூர் சனி பகவான் எந்த லக்னக்காரர்கள் வேணாலும் கும்பிட்டு வந்தாங்கன்னா தொழில் ரொம்ப நல்லா அபிவிருத்தி ஆகும்.
இப்போ அந்த கோவிலுக்கு போய் என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்றது மூலமா அவங்களுக்கான பலன்கள் கிடைக்கும் மேடம்?
அந்த சாமிக்கு என்ன ஸ்பெஷல் தெரியுங்களா? நல்லெண்ணெய் தான் ஸ்பெஷல்.
ம்.
நல்ல அன்னை அபிஷேகம் பண்ணுனாங்கன்னா நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க, கருப்பு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. கோயிலை விட்டு வெளியே வந்தது ஊனமுற்றவர் இருப்பாங்க, சொல்லக்கூடாது நம்ம, மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அவங்க தேவைகளை பூர்த்தி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்கும்.
இப்போ நம்ம பேசும்போது சில கோவில்களுடைய பேரை நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க. இப்போ ஒரு கோவில் எல்லா கோவிலையும் விட முதன்மையா இருக்கிற மாதிரி அந்த கோவிலுக்கு போனா எல்லா லக்னக்காரர்களுக்குமே பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு கோவில் சொன்னா நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். அங்க போய் என்ன மாதிரி பூஜைகள் பண்ணா என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யறது மூலமா எல்லா லக்னக்காரர்களுமே பலன் பெறலாம் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக இது அருமையான கேள்வி, நிறைய பேர் கேட்ட கேள்வி தான் இது, எந்த கோவில் போகிறது போகிறதுன்னு. ஒன்றும் இல்லை, எல்லா லக்னக்காரர்களும், அதாவது பன்னிரெண்டு லக்னக்காரர்களுமே கண்டிப்பாக திருநள்ளாறு போகணும்.
ம்.
ஏன்னா ஆதி காலத்தில் நலனுக்கே அங்கே போய் தான் விடுதலையாச்சு, விமோச்சனமாச்சு. இப்போ சனி பகவானுடைய நேர்கதிர்கள் அங்கே கோவிலில் தான் விழுகுது. எங்கள் கோவிலில் விழுகுது? திருநள்ளாறுல. சனி பகவானினுடைய நேர்கதிர் வந்து அங்கே தான் விழுகுது. murugan கோவில் எப்படி செவ்வாய் கதிர் விழுகுது, அது மாதிரி இங்கே சனி கதிர் அங்கே தான் விழுகுது, புரியுதுங்களா? அங்கே போய் நீங்கள் கும்பிடும்போது அங்கே என்ன அவருக்கு பிடிக்கும்னா நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெய் வாங்கி நீங்கள் சாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வஸ்திரம் வாங்கி சாத்திட்டு அந்த தீர்த்தம், அது பேர் நலன் தீர்த்தம், இந்த தீர்த்தத்தில் குளிங்க.
ம்.
நீங்கள் குளிக்கலாம் தண்ணி தீர்த்தத்தை எடுத்து மேலேயாவது தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வாங்க. எல்லா லக்னக்காரர்களும் அந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது தொழிலும் நல்லாயிருக்கும், ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். இது ரெண்டுக்கும் மெயினான கோயில் திருநள்ளாறு தான். யார் வேணால் போகலாம், எந்த லக்னக்காரர்கள் வேணால் போகலாம், போய் கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக போங்க. சனிக்கிழமை அன்னைக்கு போங்க. சனிக்கிழமை அன்னைக்கு சனி கோரையில் போனால் இன்னும் ஸ்பெஷல். அப்போ ஒரு இதில் வடச்சட்டியில் நல்லெண்ணெய் தருவாங்க. அந்த நல்லெண்ணெய் வாங்கி இப்படி முகம் பார்த்து வச்சுட்டு அந்த கோவிலில் அப்படியே வச்சுட்டு வரலாம். அந்த கோவிலில் அந்த கோயில் விசேஷம் அதுதான். ஒரு வடச்சட்டியில், இரும்பு வடச்சட்டியில் நல்லெண்ணெய் நிறையா தருவாங்க.
ம்.
அந்த நல்லெண்ணெய் வாங்கி நம்ம முகம் பார்த்து அங்கே வச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதாவது அது வந்து செஞ்சுட்டு வந்தவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு என்னோட வாடிக்கையாளர்களை என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதனால் அது செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப நல்லது. எல்லா லக்னக்காரர்களும் நல்லதே நடக்கும். எல்லா லக்னக்காரர்களுக்கும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உண்மையாகவே நல்லது நடக்கும். புரியுதுங்களா?
ம். நிச்சயமா மேடம். சனிப்பெயர்ச்சி குறித்து எங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாத்துக்கும் மிக தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. உங்களுடைய தகவல்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.